மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பும் கொடூர டைனோசர்கள். சிறிய கொசுவின் இரத்தத்தில் இருந்து டைனோசர்கள் பிரம்மாண்டமாக உலகில் வலம் வர காத்து கொண்டிருக்கின்றது. 20 வருட ஆராய்ச்சிக்கு கிடைத்த வெற்றியா இது? இல்லை மனித இனத்துக்கு ஆபத்தா இந்த dinosaur? இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக பிரம்மாண்டமான விலங்கு எதுன்னா யானை தான். அதுக்கப்புறம் 90ஸ்ல வந்த ஒரு படம் தான் ஜுராசிக் பார்க். அந்த படத்துல தான் இப்படி ஒரு மிருகம் வாழ்ந்திருக்கு உலகத்துல அப்படின்ட்டு பல பேருக்கு தெரிய வந்துச்சு. அந்த மிருகம் ஒரு அடியில ரெண்டு அடியில கிட்டத்தட்ட 60 அடிக்கு மேல ரொம்பவும் ஆக்ரோஷமான மிருகமா இருந்திருக்கு. இந்த dinosaur வாழ்ந்த காலத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போய் படமா காமிச்சாங்க. ஆனா இப்ப இருக்கிற சயின்டிஸ்ட் அந்த டைனோசரையே இப்ப இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு வர்றதுக்காக பெரிய முயற்சி ஒன்று எடுத்துட்டு இருக்காங்க. அந்த முயற்சி கிட்டத்தட்ட 60% சக்சஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. மீதி 40% தான் இருக்கு. அந்த 40% சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா இந்த உலகத்துக்கு மீண்டும் கால் தடத்தை எடுத்து வைக்க இந்த டைனோசர்கள் காத்துட்டு இருக்கு. ஆனா அது ஆபத்தான விஷயமா இல்ல அந்த டைனோசர்களை நம்ம கட்டுப்படுத்தி வாழ வைக்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த டைனோசர்கள் இருந்த காலகட்டத்துல எந்த உயிரினமும் அதோட ஆதிக்கத்தை முழுசாவே செலுத்த முடியல. ஏன்னா இந்த டைனோசர்கள் தான் இந்த உலகம் முழுக்கவுமே ஆதிக்கத்தை அதிகமா செலுத்திட்டு இருந்துச்சு. மனிதர்கள் தான் இந்த உலகம் ஃபுல்லா ஆதிக்கத்தை அதிகமா செலுத்திட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அந்த காலத்துல ஆதிக்கத்தை செலுத்தின டைனோசரை எடுத்துட்டு வந்தா திரும்பவும் மனித இனத்திற்கு அது பேரழிவை ஏற்படுத்துமா? எப்படி இந்த டைனோசர்களை உருவாக்க போறாங்க? எதை மூலமா இதோட டிஎன்ஏவை எடுக்க போறாங்க? பல விஞ்ஞானிகள் இந்த விஷயத்தை வேற மாதிரி தான் யோசிச்சாங்க. ஆனா சில சயின்டிஸ்ட் வேற மாதிரி யோசிச்சாங்க. அதாவது கொசுவோட ரத்தத்துல இருந்து இந்த டிஎன்ஏ செல்லை எடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அதாவது அந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருந்த டைனோசரை கொசு கடிச்சிருக்கும், அதோட படிமத்தை எடுத்தா அதுல இருந்து டைனோசரோட டிஎன்ஏவை எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சி குழு சுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தரப்புலையும் ஒரு ஒரு ஆராய்ச்சி குழு அதுக்கான தேடலை தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா பல விஷயங்கள் அவங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தந்திருக்கு. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, வேற ஒரு முறையில இந்த டைனோசர்களை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வேற யாரும் இல்ல, dinosaur படத்திலே ஒர்க் பண்ணியிருக்க ஜான் கார்னர். அவர் என்ன சொல்றாருன்னா, டைனோசரோட டிஎன்ஏ வச்சு நம்ம அதை உற்பத்தி பண்ண முடியாது, ஆனா நம்ம வேற ஒரு முறையில டைனோசரை இந்த உலகத்துக்கு மீட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா சிக்கன். அதாவது இப்ப இருக்கிற கோழியில இருந்து டைனோசரை எடுத்துட்டு வருது. கேட்கும் போது சிரிப்பா இருந்தாலும் இது பிராக்டிக்கலா எப்படி சாத்தியம், எப்படி கோழியிலேருந்து ஒரு டைனோசரை வளர்க்க முடியும், எப்படி உருவாக்க முடியும்ன்ட்டு ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம மைண்ட்ல இப்போ ஓடிட்டு இருக்கோம். அதுக்கான விடை என்னன்னா, அவரு எடுத்துட்டு வந்த முடிவு என்னன்னா சிக்கனோசரஸ்.
இப்படி ஒரு dinosaur வகையான ஒரு மிருகம் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கு. இப்போதைக்கு கோழியிலிருந்து இந்த வகையான டைனோசரை தான் விஞ்ஞானிகள் உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கும் கோழிக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, கால், தலை மற்றும் வால், இது மூணு தான் வித்தியாசமே. மூணு மாற்றுறதுக்காக விஞ்ஞானிகள் போராடிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, இதை மூணையும் மாற்றிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் 2015-16 இந்த ரெண்டு விஷயம் மாற்றப்பட்டிருக்கு. ஒன்று என்னன்னா, அதோட வாய்ப்பகுதி, பல்லோட இருக்கிற வாய்ப்பகுதியை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட கால், வலிமையான கால்களும் கொடுத்துட்டாங்க. இப்போ அதோட வால் பகுதி தான், வாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஞ்ஞானிகள் உருவாக்கி கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து சாத்தியமே படாது அப்படின்ட்டு சில பேர் சொன்னாலும் அதை கண்டுபிடிக்கிற அந்த குரூப் ஆஃப் விஞ்ஞானிகள் அதை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. எனவே இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறைய இருந்திருக்கு. உங்களுக்கு dinosaur திரும்பவும் இந்த உலகத்துக்கு வரணுமா வரக்கூடாதான்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை சந்திக்கும் முறை. Until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.